வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இங்கே தண்ணி போகுதுன்னு ஆல்ரெடி எடுத்து போட்டிருக்கோம் ஒரு வாரம் முன்னாடியே. இப்போ சம்மர் டைம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி வேஸ்ட்டாக போகுது. பார்த்திங்கன்னா தெரியும், நிறைய ஃப்ளோ இருக்க இருக்க கொஞ்சம் அதிகமாகுது. கொஞ்சம் ஸ்டெப் எடுத்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சம்மர் டைமில் தண்ணி இல்லாதது எல்லாருக்குமே ரொம்ப அவசரப்பட்டிருக்காங்க. இப்போ எங்களுக்கெல்லாம் கூட பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் தண்ணி வருது. இன்னும் கிராமத்துக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க அப்படின்லாம் கூட நிறைய நியூஸ் வந்துட்டு இருக்குது, நம்மளை பார்க்க முடியும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மெயின் பைப் லைன் நினைக்கிறேன் இது. ஆக்சுவலாக இங்கேருந்து டெய்லி தண்ணி போகுது. ஒரு என்ன சொல்லுவோம், ஒரு தெருவுக்கே வந்து பயனடையலாம் அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி போயிட்டுருக்கு. டெய்லியே போகுது. இங்கே மெயினில் பைப் லைனிங் நினைக்கிறேன். அதனால் இங்கேருந்து போகிறதுனால டெய்லியே வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இந்த லைனில் வந்து அங்கே போஸ்ட் ஆஃபீஸ் கிட்ட கூட பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சமாக போகிறத பார்த்தேன். நான் போடும்போது வீடியோ போடும்போது கொஞ்சமாக தண்ணி போகுது. ஆனால் நாள் ஆக ஆக அதோட இது வந்து கொஞ்சம் அதிகமாகிட்டே இருக்குது. தண்ணி வேஸ்ட்டாக போகுது. சம்மரில் எந்த நேரத்தில் தண்ணி வந்து வீணாக போனாலும் அது கஷ்டமான ஒரு செயல் தான். அது நம்ம முயற்சி எடுத்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சம்மர் டைம் எந்த டைமில் தண்ணி போனாலும் வேஸ்ட்டு தான். அதனால் இப்போ கொஞ்சம் ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்றத ஒரு தாழ்மையான பணிவான வேண்டுகோள் இருக்கிறத கொஞ்சம் எடுத்துக்கலாம். நம்ம மார்க்கெட்டில் கூட ஒரு இடத்துல தண்ணி போகுதுன்றதை நம்ம எடுத்து போட்டிருக்கோம். ஆனால் செய்ய மாட்றாங்க. ஏன் செய்யலைன்ற ரீசன்லாம் தெரியல. பட்டு நம்ம போடுறத போட்டுகிட்டே இருக்கலாம் அப்படின்றது தான் என்னோட இது. கொஞ்சம் இதை வந்து சரி பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். பாருங்கள், தண்ணி வந்து அதிகமாக போகிறதே நம்மளால் பார்க்க முடியுது. எடுத்து போட்டிருக்கேன் ஆல்ரெடி நான் வீடியோ. செய்ய மாட்றாங்க. கொஞ்சம் செஞ்சால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். சம்மர் டைமு தண்ணி வேஸ்ட்டாக போகுது. கொஞ்சம் பார்த்து நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இது கண்டிப்பாக நான் எல்லா சோஷியல் மீடியாவில் நான் போஸ்ட் பண்ணுவேன். அது கொஞ்சம் பாருங்கள். ஸ்டெப் எடுக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நான் போட்டுட்ருப்பேன். கொஞ்சம் யோசிக்காமல் பண்ணுங்கள். செய்யாறுலேயே வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ், பழைய போஸ்ட் ஆஃபீஸ் கிட்டே வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. மார்க்கெட்டில் நம்ம ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் ஒரு இடம் போயிட்டுருக்கு. அதோட இந்த இடம் பார்க்கும்போது நல்லா தெரியுது. தண்ணி போகிறதும் வேஸ்ட்டாக. கொஞ்சம் ஸ்டெப் எடுங்க. மக்கள் சார்பாகவும் என்னோட சார்பாகவும் நன்றிகள்.